முத்து குளித்தவளே முத்தமி பார்வதியே. இப்படி இப்படி சரி சரி சரி. எல்லாமும் கைராசி மகமாயி வர வேண்டும், அருள்மாறி தர வேண்டும். எங்கப்பா மகராசி எல்லாமும் கைராசி மகமாயி வர வேண்டும், அருள்மாறி தர வேண்டும். மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. ஒரு தரம் மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. பார்வதியும் சிவனார் உதித்த மலை, எங்கு பாம்பாட்டி சித்தர் எங்கு மதித்த மலை. ஆ பார்வதியும் சிவனார் உதித்த மலை, எங்கு பாம்பாட்டி சித்தர் எங்கு மதித்த மலை. சித்தித்தரு முனிவரெல்லாம் சதிந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மறுநாடி வந்திரம்மா. உனக்கு நம்மை முரசொலிக்க உரிமை வேற தானொலிக்கே சித்தாகி அடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாலே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா. மியூசிக். மேல்மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடி அம்மா, எங்கள் குலக்காக்கும் தேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாக்கு ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி, சித்தாக்கு ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி, தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அம்மம்மா அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவனே, அம்மம்மா மலையனூர் அங்காளி. எட்டு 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 தண்ணி ஊத்தணும், கொஞ்சம் தண்ணி ஊத்தணும், கொஞ்சம் தண்ணி, முதல் தண்ணி அடி.
அடுத்து என்ன பண்ணணும் யோசனை இல்லையா?
கண்ணாடி கண்ணாடி.
சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை. மரணம் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை. அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஆண்டவனை ஐயப்பனை. வில்லாளி வீரனே வீரமணி கண்டன் தமிழ் சொல்லெடுத்து பாடுவோர்க்கு சுந்தரேசன் மைந்தனே. வில்லாளி வீரனே வீரமணி கண்டன் தமிழ் சொல்லெடுத்து பாடுவோர்க்கு சுந்தரேசன் மைந்தனே. சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
பசி, ரத்தவெறி, பசி, பசி, ரத்தவெறி, அகோர பசி, ம், ம், ரத்தவெறி. பிடிக்கிறதா வேலைதான்.
ரத்த வெறி பிடித்ததடா பேதை நானே என்ன செய்வேன்? ரத்த வெறி பிடித்ததெல்லாம் பேதையே நான் என்ன செய்வேன்? ரத்த வெறி பிடித்ததெல்லாம் பேதையே நான் என்ன செய்வேன்? ரத்த வெறி பிடித்ததெல்லாம் பேதையே நான் என்ன செய்வேன்?
பசி, ரத்தவெறி, அகோர பசி. ஆம் ஆம், இதோ தெரிகின்றது பாமர மக்கள். இவர்களை நாம் உண்டால் நாம் ரத்த விட்டது தீர்ந்து விடுமா? பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? ஆம் ஆம், அதோ ஏதோ தெரிகிறது, ஒரு கருத்த உருவம். அந்த கருத்த உருவத்தை புசித்தால் நம் ரத்த வெறியாக தீர்ந்துவிடும். ஆம், புசிக்கின்றேன் புசிக்கின்றேன்.
தங்கா, அவசரப்பட வேண்டாம். நீ செய்தது தவறு. அந்த உதிர சோற்றை பிரம்ம கபாலத்தை நோக்கி இறைக்கின்ற வேலையிலே நீ இருக்கக்கூடாது என்று உரைத்தேன்.
என்னது?
ஆனால் நீயோ நம்முடைய கணவருக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று எண்ணி மறைந்திருந்து பார்த்தாய். அந்த பிரம்ம கபாலம் உன்னுடைய கையிலே பற்றி கொண்டது. ஆனால் உன்னுடைய கணவருக்கு பிடித்திருந்ததோ பித்தவரி, உனக்கு இப்பொழுது பிடித்திருப்பது இரத்த வெறி. இந்த இரத்த வெறி தீர வேண்டுமையானால் நீ என்ன செய்யணும் தெரியுமா?
நீ எனக்கு அண்ணனா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
புரியவில்லையா? நன்றாக உற்றுப்பார்.
உம் அண்ணா, கமலக்கண்ணா, கார்மேக வண்ணா, உன் தங்கைக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா? அண்ணா, உன் தங்கைக்கு ஏற்பட்ட நிலைமையை தீர்க்க ஏதாவது வழி கூறுங்கள் அண்ணா.
உன்னுடைய இரத்த வெறி தீர வேண்டுமையானால் இதற்கு ஒரு நல்ல வழி இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யணும் தெரியுமா? காரளம்பு பட்டினத்தை ஆளக்கூடிய வல்லாளகண்டன், அந்த வல்லாளகண்டன் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று ஆணவத்தோடு ஆண்டு வருகிறான். அதனால் அங்கு சென்று அவனை கொன்று அவனுடைய உதிரத்தை புசித்தால் உன்னுடைய ரத்த வரி சற்று தீரும். ஆனால் நீ எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? அந்த காரளம்பு பட்டினத்திலே ஏழாவது சென்னான் வீட்டிலே குழந்தையாக அவதரிக்க வேண்டும். அவனுடைய துணி மூட்டையிலே ஒரு ஈய உருவெடுத்து அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அமர்ந்து கொண்டால் அவர்கள் உன்னை அங்கு எடுத்துச் செல்வார்கள். அங்கு சென்று உன்னுடைய அகோர உருவத்தை கொண்டு அந்த வல்லாளகண்டனை கொன்று உதிரத்தை புசித்தால் உன்னுடைய ரத்த வரி தீரும்.
அண்ணா, அப்போது என் ரத்த தீர்ந்துவிடும்.
ஆமா.
ஆம் ஆம், செல்கிறேன். இப்போது அந்த வல்லார கூட்டு செல்கிறேன்.